உங்கள் பிள்ளை 10வது பாஸ் பண்ணது நல்லது. 10வது பாஸ் பண்ணதை நீங்கள் சந்தோஷமாக நினைப்பீங்க. ஆனால் வாழ்நாளெல்லாம் 10வது பாஸ் பண்ணதையே கொண்டாடிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. அடுத்து 11வது பாஸ் பண்ணுறதை பற்றி யோசிப்பீங்க, 12வது பாஸ் பண்ணுறதை பற்றி யோசிப்பீங்க, அடுத்து அவன் என்ன படிக்கணுமோ அடுத்து அதை யோசிப்பீங்க. அதே மாதிரி தான் இயேசு முதலாவது வந்தது நல்லது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் நமக்காக சிலுவை சுமந்தது நல்லது, ரத்தம் சிந்தினார், மீட்டார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதெல்லாம் 10வது பாஸ் பண்ணதுக்கு அடையாளம். இனி வரப்போகிறது என்ன, அடுத்து நடக்க போவது என்ன? வரப்போகிற இயேசு கிறிஸ்துவுக்கு காத்திருக்கிறோம். நாம் அதற்கு காத்திருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. பல நேரங்களிலே நாம் உலகத்தினுடைய நடக்கக்கூடியதான பல நிகழ்வுகள், அதில் ஏற்படக்கூடிய சம்பவங்கள், சூழ்நிலைகள், வாழ்க்கையில் நடக்கக்கூடியதான காரியங்கள், இவைகளையெல்லாம் பார்த்துவிட்டு நாம் தேவனுடைய காரியம், சித்தம், வருகை, இது எல்லாவற்றையும் நாம் மறந்து விடுகிறோம். அல்லது அதை பற்றின ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கிறோம். பொதுவாக நம்ம ஆப்போசிட்டாக போய்விட்டோம். உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஓமைனா கம்பேரிசன், பேரபிள், கம்பேரிசன் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு விஷயத்தை சொல்லுவதற்கு இன்னொரு விஷயத்தை சொல்லி புரிய வைப்பது, அதற்கு பேர் தான் ஓமை. ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா அது அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதற்கு பேர் தான் ஓமை. ஆனால் வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் ஓமை என்பது எதை குறிக்கிறது? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 9, 10, 11 வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஓமை என்பது பரலோக ராஜ்யத்தின் ரகசியம் என்று சொல்லப்படுகிறது. சீஷர் வந்து இயேசுவிடத்தில் கேட்கிறார்கள், நீர் ஏன் அவர்களோடு கூட ஓமைகளாக பேசுகிறீர் என்று சொல்லி. அதற்கு இயேசு பிரதியுத்தரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்வது உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை அப்படின்னு இருக்கிறது. அதுபோல இந்த பரலோக ராஜ்யத்தின் ரகசியம் ஒவ்வொரு ஓமைகளுக்குள்ளாய் இருக்கிறது. வேதாகமத்தில் அநேக ஓமைகள் உண்டு. புதிய ஏற்பாட்டில் மாத்திரமே வேத வல்லுநர்கள் சொல்றாங்க 27லிருந்து 31 ஓமைகளுக்குள்ள இருக்குது என்று சொல்றார். ஒலிவ மரம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகரியாவின் புஸ்தகத்தில் 4ஆம் அதிகாரத்தில் ஒலிவ மரம் என்பதற்கு கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அப்படின்னு இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனத்திலையும் நீங்கள் அதை வாசிக்க முடியும். சகரியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே ஒலிவ மரம் என்பது இஸ்ரவேலில் இருக்கக்கூடிய ஊழியக்காரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அப்படின்னு இருக்கிறது. திராட்சை செடி என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2வது வசனம் 7வது வசனம், இந்த ரெண்டு வசனத்தையும் வாசிச்சு பாருங்க. திராட்சை செடி என்பது யூதாவின் வம்சமே அப்படின்னு இருக்கும். அதாவது இஸ்ரவேலுடைய ஜனங்களை குறிக்கும்.
ஒலிவ மரம் என்பது இஸ்ரவேலுடைய ஊழியக்காரர்களை குறிக்கும். திராட்சை செடி என்பது இஸ்ரவேலுடைய ஜனங்களை குறிக்கும். சரி, அத்தி மரம் என்பது எதை குறிக்கும்? எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் அத்தி பழம் யூதர்கள் என்றும், அத்தி மரம் என்றால் அந்த பழம் எந்த மரத்தில் வரும்? அத்தி மரத்தில் வரும். அத்தி மரம் என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கும். இஸ்ரவேல் தேசம் அத்தி மரம், இஸ்ரவேல் ஜனங்கள் திராட்சை பழம், இஸ்ரவேலின் ஊழியக்காரர்கள் ஒலிவ மரம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அநேகருக்கு இந்த இயேசு வருவார்னு சொன்னாலே இப்படிதான்ப்பா 2000 வருஷமா சொல்றாங்க. ஒரு சில வயசானவங்க கூட சொல்லுவாங்க, இப்படிதான் எங்க காலத்துல இருந்து எங்க தாத்தா காலத்துல இருந்து சொல்றாங்க, இயேசு வரார் வரார் வரார்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க, அவரும் வந்த பாடம் இல்லை, இவங்களும் நிறுத்தின பாடம் இல்லை அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் பேர் என்ன நினைக்கிறாங்க, வருவாரு சொல்றாங்க, சரி வரட்டும், வந்தா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தொய்வு வந்து விட்டது, அல்லது ஒரு அசட்டுத்தன்மை, ச்சே அதெல்லாம் வரமாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு. உண்மையிலேயே இந்த அடையாளங்களை எல்லாம் நீங்கள் காணும் போதுதான் அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறிவீர்கள். இந்த 2000 வருஷமா ஜனங்கள் காத்திருந்தார்கள், எப்போ வருவீர் இயேசுவேன்னு பாடிக்கிட்டு இருந்தாங்க, எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. யோசித்து பாருங்க, ஆபிரகாம் கிட்ட சொன்னார், நான் திரும்பி வருவேன். அதனால தான் வசனம் சொல்லுது, ஆபிரகாம் என் நாட்களை பார்க்க ஆவலாய் இருந்தான். ஆனா எப்போ வந்தார் தெரியுமா? ஆபிரகாம் கிட்ட சொன்ன மாதிரி 2000 வருஷம் கழிச்சு வந்தார். அப்படியே ரத்தம் மாம்சமா வந்து இயேசு கிறிஸ்துவாக வந்து நின்றார். அதான் இயேசு சொல்றாரு, ஆபிரகாம் என் நாட்களை பார்க்க ஆவலா இருந்தான், இப்பொழுது கண்டு களி கூர்ந்தான், நான் இப்ப வந்திருக்கிறேன் அப்படின்றார். அதே மாதிரி தான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயேசு திருப்பி சொன்னாரு, நான் மீண்டும் வருவேன், எப்படி ஏறி போனேனோ அப்படியே இறங்கி வருவேன். அவர் சொல்லி 2000 வருஷம் ஆகுது. இன்னொரு பிரச்சனை என்ன நம்ம கிட்ட இருக்குதுன்னு தெரியுமா? தீர்க்க தரிசனம் நடந்ததே நிறைய பேருக்கு தெரியாது. இதெல்லாம் நடந்துருச்சா, பைபிள்ல உள்ளதெல்லாம் நடந்துருச்சானே நிறைய பேருக்கு தெரியாது. அப்படியா இதெல்லாம் நடந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர்கிட்ட என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீர்க்க தரிசனம் நடந்துருச்சுன்னா கூட ஒத்துப்பாங்க, நடக்க போகுதுனாலும் ஒத்துப்பாங்க. ஆனா நம்ம காலத்துல கொஞ்சம் தீர்க்க தரிசனம் நடந்துகிட்டு இருக்குதுன்னா ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நடந்துகிட்டு இருக்கிற காரியம் நல்லதா இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, நடந்துட்டு இருக்கிற காரியம் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள்னா ஒத்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் நடக்காதுங்க, கர்த்தர் கிருபை உள்ள தேவன் அப்படிம்பாங்க. நமக்கு எப்படின்னா, நம்ம காலத்துல ஒன்றும் நடந்துடக்கூடாது, நல்லபடியா இருக்கணும், சுமூகமா இருக்கணும், 58 வயசு வரைக்கும் நல்லா வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும், அதுக்குள்ள வீடு வாசல் கட்டிடணும், பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிடணும், அப்புறம் 70 வயசு வரைக்கும் பேர பிள்ளைகளெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு 70லயோ 75லயோ தூங்கிட்டு இருக்கும் போதே உயிர் போயிடணும். முழிச்சுக்கிட்டு இருக்கும் போது கூட போகக்கூடாது.
இப்போ நம்ம ஆசைலாம் அதானே, நம்ம ஆசையெல்லாம் அதான். அப்படியே தூங்கிட்டு இருக்கும் போதே அதுக்கு பேர் நல்ல சாவு, முழிச்சிட்டு இருக்கும்போது செத்தா கெட்ட சாவு. அவர் ரொம்ப நல்ல சாவுங்க, என்ன தூங்கிட்டு இருக்கும் போதே போயிட்டார் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம ஆசையெல்லாம் எப்படி இருக்குது? இப்படி ஏதாவது சம்பாரிச்சு கிம்பாரிச்சு வாழ்க்கையில் அப்படியே நல்லபடியாக செத்துட்டு அப்படியே கடைசியாக ஆயரை கூப்பிட்டு உம்முடைய அடியானை உம்முடைய ராஜ்யத்தில் சேர்த்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம். லென்த்து நாட்களில் இது எனக்கு தேவையா, நான் பாட்டுன்னு வீட்டில் நல்லபடியாக தானே இருந்தேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கெல்லாம் ஆண்டவர் வந்து இந்த லென்த்து ரொம்ப நல்ல லென்த்தாக வச்சிருக்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டால், இது வரைக்கும் நீங்கள் நடந்த காரியங்களை நீங்கள் தியானித்திருப்பீர்கள். எப்படி ஒரு 40 நாளைக்கு சிக்கன் மட்டன் சாப்பிட மாட்டீங்க தானே? ஆமாம் தானே? ஆமாம் ஆமாம். சாப்பிட்றவங்க இருக்காங்க, சாப்பிடாதவங்க நிறைய இருக்கிறாங்க. இல்லை எப்படியோ ரைட்டு, சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாவிட்டாலும் சரி, இந்த லென்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதை பற்றிலாம் நாங்கள் பேச போகிறதே கிடையாது. அடுத்த லென்த்துக்குள்ளே என்ன நடக்கும்னு தான் பேச போகிறோம். இப்போ அடுத்த லென்த்தில் நீங்கள் உட்காந்து செய்தி கேட்க வழி இருக்கா வழி இல்லையான்னு நான் சொல்கிறேன். போச்சுடா அப்படிங்கிறீங்களா? நிச்சயம் வேதத்தில் சொன்ன எல்லா தீர்க்க தரிசனமும் நிறைவேறியே தீரும். அவைகள் ஒரு நாளும் ஒழிந்து போகவே போகாது. 2 வருஷத்துக்கு முன்னாடி லென்த் நாட்கள் என்ன நடந்துச்சு? நடந்துச்சு தானே? நடக்கும், எல்லாம் நடக்கும். ஆனால் அவைகளுக்கு நடுவில் கர்த்தர் பறந்து காக்கிற பட்சியை போல நம்மை பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இஸ்ரவேல் புத்திரர் மட்டுமில்ல, நம்மளும் அப்படித்தான். நம்ம ஏதோ இஸ்ரவேல் புத்திரர் அப்படி நாமெல்லாம் தூயவான்கள் மாதிரி நினைக்கக்கூடாது. 1ஆம் தேதி ஆனால் கம்யூனியன் எடுக்கும் போது அப்படியே பயபக்தியோடு வந்து எடுப்போம். இருக்கிற மொத்த பாவத்தையும் அறிக்கை செய்து அங்கேருந்து இங்கேருந்து முழங்கால் படிக்கிறதுக்குள்ள மொத்த பாவத்தையும் அறிக்கை பண்ணி முடிச்சிருவான். அந்த அன்னைக்கு ஆண்டவரே அப்படியே சுற்றி இருக்கிறவங்ககிட்டலாம் சமாதானமாகி 1ஆம் தேதி காலையில் நான் பண்ணதெல்லாம் தப்பு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மனுஷங்கிட்ட மன்னிப்பு, ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு. ஆண்டவரும் சரி உங்களை மன்னிச்சிடுறாரு. வந்து இங்கே முழங்கால் போட்டு கம்யூனியன் எடுத்துட்டு போகும்போதே சண்டை, வீட்டுக்கு போகும்போதே சண்டை. அடுத்த 30 நாள் கடைசியில் ஆண்டவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? எதையாவது பிடிச்சி கொடுப்பார். யார்ட்டையாவது ஏதாவது ஒரு வியாதி, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டு, ஏதோ ஒரு சண்டை, ஏதோ ஒன்று நடக்கும். திருப்பி ஆண்டவர்கிட்ட வர்றது, ஆண்டவர் ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்குது, தசமாம் காணிக்க ஒழுங்காக தானே கொடுக்குறேன், சந்தா ஒழுங்காக தானே கட்டுறேன். ஆண்டவர் சொல்வார், அதெல்லாம் ஒழுங்காக தான் கட்டுறேன், நீ தான் ஒழுங்கு இல்லைம்பார். சந்தா பர்ஃபெக்டு, ஆனால் ஆளுடைய வேலை தான் சரியில்லை, சேட்டை எல்லாம் உட்காந்துருக்கும். நான் உங்களை சொல்ல, நீங்கள் தங்கம், நான் பேசுறது எல்லாமே வேலூருக்கு வெளியே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.